rajiniயை பற்றிய ஒரு சுவாரஸ்ய தகவலை valaipechu அந்தணன் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். rajiniயின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான mohan babu அவரை பற்றி ஒரு சில செய்தியை சோசியல் மீடியாக்களில் வைரலாக்கினார். பத்திரிகையாளர்களை எட்டி உதைக்கும் காட்சி வைரலாகி mohan babu ஏன் இப்படி செய்தார் என அனைவருக்கும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் அதற்கு காரணம் அவருடைய குடும்ப நிகழ்வுகளில் பத்திரிகையாளர்கள் அத்துமீறி நுழைந்ததுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. mohan babuவின் மூத்த மனைவிக்கு 2 மகன்கள் உள்ளனர். மொத்தம் mohan babuவுக்கு 3 மகன்கள் இருக்கின்றனர். இதில் இரண்டாவது மனைவியின் மகனான மனோஜ் மஞ்சுவுக்கும் mohan babuவுக்கும் இடையே சொத்து தகராறு சில காலமாக நடந்து வருகிறது. அதனால் தன் தந்தையிடம் பேச்சுவார்த்தை நடத்தவே அன்று வந்ததாகவும் வெளியில் பத்திரிகையாளர்கள் காத்து கொண்டிருக்க அவர்களை உள்ளே போக சொன்னது மனோஜ் மஞ்சுதான் என்று தெரிய வந்திருக்கிறது. அதனால் இவர்களை யார் உள்ளே அனுப்பியது என தெரியாமல் மிகுந்த கோபத்துடன் பத்திரிகையாளர்களை விரட்டி அடித்தார் mohan babu. mohan babuவுக்கு 2 ஆண் குழந்தைகள் என இருக்க தங்களுடைய பிள்ளைகள் சிறு வயதாக இருக்கும் பொழுதே mohan babu rajiniயிடம் நம் பிள்ளைகளை மற்றவர்களுக்கு கட்டி கொடுத்து நம்முடைய சொத்துக்கள் அடுத்தவர்களுக்கு போக வேண்டாம், அதனால் என் மகன்களுக்கு உன்னுடைய மகள்களை திருமணம் செய்து கொடுத்துவிடு, நாம் இருவரும் சம்பந்தியாகவே இருக்கலாம் என கூறியிருந்தாராம். இதற்கு rajiniயும் உடன்பட அன்றிலிருந்து இன்று வரை mohan babuவை பார்த்தால் rajini சம்பந்தி என்றுதான் அழைப்பாராம். ஒரு கட்டத்தில் mohan babuவின் மகன்களிடம் நடவடிக்கை மோசமாக போனதால் இந்த திருமண ஒப்பந்தம் சரிவராது என rajini நினைத்திருக்கலாம். mohan babu தன் மகன்களுடைய யோகியத்தை அறிந்து நேரடியாக rajiniயிடமே உன் மகன்களை வேறு ஒரு திருமணம் செய்து கொடுத்துவிடு என்று கூறிவிட்டாராம். ஆனால் இன்று வரை mohan babuவை சம்பந்தி என்றுதான் rajini அழைத்துக் கொண்டிருக்கிறாராம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.